வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது அருள்மிகு Prasanna Venkatesa perumal திருக்கோவில். இவ்வாலயம் சென்னை திருவேங்கடபுரம் சூளைமேடு என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இவ்வாலயம் முதலில் பஜனை கோவிலாக இருந்தது. சித்திரை திருமேனி படத்தை வைத்து பக்தர்கள் பூஜித்து வந்துள்ளார்கள். இச்சன்னதி சுமார் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. பிறகு பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூடி தனி சன்னதி அமைத்தார்கள்.
லக்ஷ்மீं क्षीरसमुद्रराजतनयां श्रीरङ्गधामेश्वरीं दासीभूतसमस्तदेववनितां लोकैकदीपाङ्कुरां श्रीमन्मन्दकटाक्षलब्धविभवब्रह्मेन्द्रगङ्गाधरां त्वां त्रैलोक्यकुटुम्बिनीं सरसिजां वन्दे मुकुन्दप्रियाम्।
ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீ லக்ஷ்மண சுகாய நமக. இந்த சன்னதி கிட்டத்தட்ட ஒரு 400 ஆண்டுகளுக்கு பழமையான சன்னதி. இங்கே வந்து சித்திரை திருமேனி, அதாவது படத்தை வச்சு திருவாரூர் நடந்திருக்குது. அந்த காலத்தில் 10 நாளுக்கு பிரம்மோற்சவம் நடந்திருக்குது. அற்புதப்பட்டு வாசல்யமான ஒரு சன்னதி. தற்போது 2008ஆம் ஆண்டு இங்கே திருவேங்கடமுடையான் எப்படி திருப்பதி ஏழு இருக்கிறோ அதே மாதிரி ஒரு தோட்டத்தில் இங்கே பிரதிஷ்டை பண்ணி சித்ரா அனுசா நட்சத்திரத்தில் பிரதிஷ்டை பண்ணி வர பக்தர்களாம் கேட்ட வண்ணம் அருள்களை வள்ளி தரும்படியாக இங்கே ஏழு இருக்கிறார். ரொம்ப விசேஷமான சன்னதி. இந்த சன்னதி பற்றி எவ்வளோ வேணாலும் கூறலாம், அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தது.
இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதோட இந்த எம்பெருமானுடைய பெருமாளுடைய திருநாமம் என்ன? Prasanna Venkatesa perumal அப்படின்னு. பிரசன்னம்னா ரொம்ப ரம்யமான திருமுகம் கொண்ட எம்பெருமான். நீங்கள் எம்பெருமானை சேவிச்சிங்க பார்த்தீங்கன்னா திருமுகத்தை பார்த்தீங்கன்னா சாட்சாத், அதாவது பார்த்த மாத்திரத்திலே மனசில் வந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு Prasanna வதனமான ஒரு திருமுகத்தை கொண்ட எம்பெருமான். இவர் எப்படின்னா திருமலையப்பனுடைய அவர் என்ன உயரமோ என்ன அளவோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சன்னதி வந்து அமைக்கப்பெற்றிருக்காங்க. அதோடு இல்லாமல் இந்த சன்னதியானது எம்பெருமான்களுக்கு வரத்தை அள்ளித்தருமான வரப்பிரசாதி மாதிரி ஒரு மகானுபவம் கொண்டவர். அதோடு இல்லாமல் இந்த தாயார் வந்து பத்மாவதி தாயார் இருக்காங்க. அதோடு ஆண்டாலும் இருக்காங்க சன்னதியில். ஆச்சாரிய புருஷான பாஷ்யக்காரும் எழுதியிருக்கார்.
துளசி மகாராணியின் மாடமும் இங்கு உள்ளது. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி. நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது. ஸ்ரீ பூவராகர் சன்னதி. பூமி சம்பந்தமான தடைகளை நீக்குபவர். ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை சன்னதி. நவக்கிரகங்கள் தனி மண்டபத்தில் பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். ஸ்ரீ ஹயக்ரீவர் சன்னதி. மாணவர்களுக்கு கல்வி ஞானத்தை அருள்பவர். ஸ்ரீ கிருஷ்ணர் சன்னதி. கோகுலாஷ்டமி இங்கு விசேஷம். விநாயகருக்கு விநாயகர் சதுர்த்தி அன்று விசேஷ அபிஷேக அலங்காரம் நடைபெறும். மாலையில் சுவாமி புறப்பாடு நடைபெறும். பெருமாளுக்கு இடதுபுறம் முருகரும் வலதுபுறம் விநாயகரும் இருப்பது இங்கு மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகின்றது. 2016 தான் அனைத்து சன்னதிகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டன.
இன்றைய தினம் தை உத்திரம் தாயாருக்கான விசேஷமான நாள்.
ஒவ்வொரு உத்திர நட்சத்திரத்தன்று தாயாருக்கு திருமஞ்சனம் நடைபெறும். விசேஷமான சிறப்பு பூஜைகள் நடைபெறும். திருமஞ்சனம் முடிந்தவுடன் தாயாருக்கு விசேஷ அலங்காரம் செய்து பல்லக்கில் அமர்த்தி கோவிலின் உட்பிராகாரத்தில் சுற்றி வர செய்கின்றார்கள். எழில் கொஞ்சும் அழகுடன் தாயார் உலா வருவதை காண கண்கோடி வேண்டும். எம்பெருமாளுடன் மாலை சாற்றுதல் வைபவம் நடைபெறும். தற்போது நாம் காண்பது அதன் காணொளி.
இதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் சேவையும் நடைபெறுகின்றது. மயில் இறகினால் விஞ்சாமரம் வீசி தாயாருக்கு சேவை செய்கின்றார்கள்.
இந்த பகுதியின் பெயரே திருவேங்கடபுரம். இந்த பெருமாளி இருப்பதினாலே இந்த பகுதிக்கு திருவேங்கடபுரம்னு சொல்லுவாங்க. திருவேங்கடபுரத்திலே திருவேங்கடமுடையான் ஏழு இருக்குது. ரொம்ப விசேஷமானது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக, ஸ்ரீ லட்சுமி நரசிங்காய நமக.
தந்துணை ஆயர்பாவை நப்பின்னை தனக்கீரை மற்றையோர்க்கெல்லாம் வந்துணை பஞ்சபாண்டவர்காகி வாயுரை தூது சென்று எங்கும் எந்துணை எந்தை தந்தம்மானே திருவல்லிக்கேணி கண்டேனே.
2017 தேவி கருமாரியம்மனின் கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. மரத்தடியில் நாகர் சிலை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். அதன் பின்புறம் எலுமிச்சை கூடிய திரிசூலமும் இருக்கின்றது. அம்மனுக்கு வலதுபுறம் விநாயகப் பெருமான், இடதுபுறத்தில் முருகப்பெருமான் காட்சி அளிக்கின்றார்கள். ஆடி மாதம் 4ஆம் வாரம் திருவிழா நடைபெறும். கூழ்வார்த்தல், சுவாமி புறப்பாடு, 3 நாட்கள் கரகம், மாலையில் மேளதாளங்களுடன் திருவீதி உலா நடைபெறும். தேவி கருமாரியம்மனின் திருவுருவச் சிலை மிக மங்களகரமாகவும் பிரகாசமாகவும் காட்சியளிக்கின்றது. புரட்டாசி 4ஆம் வாரம் பெருமாளுக்கு விசேஷம். மாலை வேளையில் வானவேடிக்கை மற்றும் மேளதாளங்களுடன் கருட சேவை நடைபெறும். கருட சேவை முடிந்த 3ஆம் நாள் திருக்கல்யாண வைபவம் மிகவும் விசேஷமாக நடைபெறும். கருடாழ்வார் சன்னதி மிக விசேஷமாக காணப்படுகின்றார். ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி இருக்கின்றது. அனுமன் ஜெயந்தி மிக விசேஷமாக கொண்டாடப்படும்.
இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube சேனலின் மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் அருள்மிகு Prasanna Venkatesa பெருமாளின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.